காத்திருப்பேன், காத்திருப்பேன், அற்புதங்கள் பெறும் வரை காத்திருப்பேன், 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 அற்புதங்கள் பெறும் வரை காத்திருப்பேன். Praise be to God.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
I want to speak to you about a God who allows pain but never leaves us in it.
நமக்கு வேதனையை அனுமதிக்கிற ஆனாலும் நம்மை கைவிடாது இருக்கிறதான ஒரு கர்த்தரை குறித்து இன்றைக்கு பேச விரும்புகிறேன்.
Our promise for this month comes from Lamentation chapter 3, verse 31 and 32.
இன்றைக்கு நம்முடைய வாக்குத்தத்தமாக புலம்பலின் புத்தகம் 3வது அதிகாரம் 31, 32 வசனங்களை நாம் பார்க்கலாம்.
For the Lord will not cast off forever, but though he cause grief, yet will he have compassion according to the multitude of his mercies.
ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இரங்குவார்.
The book of Lamentation is written by a man who saw his nation fall apart.
தன்னுடைய தேசமே பல பகுதிகளாக சிதறுண்டதை பார்த்ததான ஒரு மனிதன் எழுதினதுதான் இந்த புலம்பலின் புத்தகம்.
Jerusalem was destroyed.
எருசலேம் அழிக்கப்பட்டது.
The people were scattered.
ஜனங்கள் அங்குமிங்குமாக சிதறடிக்கப்பட்டார்கள்.
The temple was burned.
கர்த்தருடைய ஆலயம் தீக்கிரையாக்கப்பட்டது.
Everything that once seemed permanent was gone.
நிலையாக இருந்த எல்லா காரியங்களும் இன்றைக்கு அழிந்து போனது.
And yet, in the middle of ashes, Jeremiah declares hope.
ஆனாலும் இந்த சாம்பலின் மத்தியிலே எரேமியா இன்றைக்கு நம்பிக்கையை கூறுகிறார்.
He said, For the Lord will not cast off forever.
அவர் சொல்லுகிறார், ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார் என்று.
Firstly, why does God allow pain in our life?
தேவன் எதற்காக நமக்கு வேதனையை அனுமதிக்கிறார்?
Sometimes we ask, Lord, if you love me, why am I going through this?
நாம் சில நேரத்திலே கேட்கிறோம், தேவனே நீர் என்னை நேசிப்பதுண்டானால் நான் எதற்கு இந்த பாதைகளின் வழியாக போக வேண்டும்?
Jeremiah's answer is clear. It's not because God wants to destroy us,
எரேமியாவுடைய பதில் மிகவும் தெளிவாக இருக்கிறது. கர்த்தர் நம்மை அழிக்க விரும்புவதில்லை,
but because he wants us to draw back.
ஆனால் அவர் தம்மிடமாக திரும்பவும் நம்மை அழைக்க விரும்புகிறார்.
Pain has a purpose.
வேதனைக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது.
It corrects us, it cleanses us, it calls us back to the Father.
அது நம்மை சரிப்படுத்துகிறது, அது நம்மை சுத்திகரிக்கிறது, அது நம்மை மறுபடியுமாக தகப்பன் வீட்டுக்கு அழைத்து செல்லுகிறது.
That is why in Psalms 119 verse 67,
அதனால்தான் சங்கீதக்காரன் சங்கீதம் 119:67 சொல்லுகிறார்,
Before I was afflicted, I went astray, but now I keep thy word.
நான் உபத்திரவப்படுவதற்கு முன்பு வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன்.
Beloved, God allows pain not to punish, but to purify us.
பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு வேதனையை அனுமதிக்கிறது நம்மை தண்டிப்பதற்காக அல்ல, நம்மை சுத்திகரிப்பதற்காக மட்டுமே.
Secondly, what happens when we move away from God?
இரண்டாவதாக, நாம் கர்த்தரை விட்டு தூரமாக போகும்போது நமக்கு நடக்கிறது என்ன?
In Lamentation, Jeremiah says like this,
எரேமியா புலம்பலில் இப்படியாக கூறுகிறார்,
Thou hast covered thyself with a cloud that our prayer should not pass through.
ஜெபம் உட்பிரவேசிக்க கூடாதபடிக்கு உம்மை மேகத்தால் மூடிக்கொண்டீர் என்று சொல்கிறார்.
And in verse 45,
45வது வசனத்தில்,
he says, Thou hast made us the offscouring and refuse in the midst of the people.
ஜனங்களுக்குள்ளே எங்களை குப்பையும் அருவருப்பும் ஆக்கினீர் என்று சொல்லுகிறார்.
In verse 47,
47வது வசனத்திலே,
he says, Fear and snare is come upon us.
திகிலும் படுகுழியும் பாழ்கடிப்பும் சங்காரமும் எங்களுக்கு நேரிட்டது என்று சொல்லுகிறார்.
When we drift from God, we start to feel distant in prayer.
நாம் தேவனிடத்திலிருந்து விலகும் போது ஜெபத்திலே நாம் தூரமாக இருப்பதை நாம் உணர முடியும்.
We think God seems to be silent.
கர்த்தர் அமைதியாக இருப்பதாக நமக்கு தெரிகிறது.
There's a cloud that will block our cry and prayer.
ஒருவேளை என்னுடைய ஜெபத்தை கேட்பதற்கு ஒரு மேகம் தடையாக உள்ளதோ என்று நினைக்க தோன்றுகிறது.
When we go away from His presence,
அவருடைய சமூகத்திலிருந்து நாம் விலகி செல்லும் பொழுது
we will lose or our peace will fade.
நம்முடைய சமாதானத்தை நாம் இழந்து போகிறோம்.
Honor will be disappeared.
நம்முடைய கனம் மறைந்து போகிறது.
Fear takes over us.
நம்மை பயம் கவி கொள்ளுகிறது.
When sin builds a wall, even our prayer can't reach God.
பாவம் ஒரு தடுப்புச் சுவராக எழும்பும் பொழுது நம்முடைய ஜெபம் கூட தேவனை சென்று அடைய முடியாது.
But thank God, His mercy is greater than our mistake.
ஆனால் நம்முடைய குறைகளை விட கர்த்தருடைய இரக்கம் மிகவும் பெரியதாய் இருக்கிறபடியினால் நாம் கர்த்தரை நன்றி சொல்லுவோம்.
Praise be to God.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Thirdly, here we read about the God who can restore us.
மூன்றாவதாக புதுப்பிக்கிறதான ஒரு தேவனை குறித்து இங்கு படிக்கிறோம்.
Even after all the rebellions of the Israelites, God still says,
இஸ்ரவேலருடைய எல்லா மீறுதல்களின் அப்புறமாகவும் கர்த்தர் இப்படியாக சொல்லுகிறார்,
My compassions fail not, they are new every morning.
அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதியதாயிருக்கிறது என்று சொல்லுகிறார்.
He never gives up upon His people.
அவர் தம்முடைய ஜனங்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை.
He never stops loving them.
அவர் ஒருபோதும் நம்மை நேசிப்பதை கைவிடுவதில்லை.
He never stops reaching us.
நம்மை தேடி வருவதை அவர் நிறுத்துவதில்லை.
So what must we do?
ஆனால் நாம் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்?
In verse 40, Jeremiah says,
புலம்பல் 3:40 நாம் இப்படியாக படிக்கிறோம்.
Let us search and try our ways and turn again to the Lord.
நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்திலே திரும்ப கடவோம் என்று சொல்கிறார்.
In verse 55,
55வது வசனத்திலே,
I called upon thy name, O Lord, out of the low dungeon.
மகா ஆழமான கிடங்கிலிருந்து கர்த்தாவே உம்முடைய நாமத்தை பற்றி கூப்பிட்டேன் என்று சொல்கிறார்.
The Lord is good unto them that wait for him.
தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்மாவுக்கும் கர்த்தர் நல்லவர்.
No matter how far you feel from God, He is always ready to welcome you back.
நாம் அவரை விட்டு எவ்வளவு தூரம் சென்றிருந்தாலும் நம்மை மறுபடியுமாக சேர்ப்பதற்கு அவர் ஆயத்தமாக உள்ளார்.
Even from the lowest place, God hears.
நம்முடைய எல்லா தாழ்வான நிலவரங்களில் கூட கர்த்தர் நம்மை கேட்கிறார்.
God can restore us.
கர்த்தர் நம்மை மறுபடியுமாக மீட்டுக் கொள்கிறார்.
God will renew us.
கர்த்தர் நம்மை புதுப்பிக்கிறார்.
Amen.
Amen.
Fourthly, God's promise for this month.
நான்காவதாக,
But though he cause grief, yet will he have compassion according to the multitude of his mercies.
அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இரங்குவார்.
Maybe you have been through a season of grief.
ஒருவேளை நீங்கள் துயரத்தின் காலத்திலே நீங்கள் போய்கொண்டிருக்கலாம்.
Maybe prayers felt unanswered.
ஒருவேளை உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்கவில்லை என்று நினைத்திருக்கலாம்.
But this month, God says, I have not cast you off forever.
ஆனால் இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் என்றென்றைக்கும் கைவிட மாட்டேன்.
Your night will turn into morning.
உங்களுடைய இரவு பகலாக மாறும்.
Your sorrow will turn into strength.
உங்களுடைய துக்கங்கள் உங்களுக்கு பலமாக மாறும்.
Your pain will become a testimony.
உங்களுடைய வேதனை உங்களுக்கு ஒரு சாட்சியாக மாறும்.
The same God who allowed tears will personally wipe them away.
உங்களுடைய கண்ணீரை அனுமதித்த அதே தேவன் அந்த கண்ணீரை துடைக்கவும் செய்வார்.
May you have a blessed month.
இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதாக.
Amen.
Amen.
Amen. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நிச்சயமாய் முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நிச்சயமாய் முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. காத்திருப்பேன், காத்திருப்பேன், அற்புதங்கள் பெறும் வரை
காத்திருப்பேன், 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 அற்புதங்கள் பெறும் வரை காத்திருப்பேன். குறித்த காலத்திலே தரிசனம் நிறைவேற்றுவார். குறித்த காலத்திலே தரிசனம் நிறைவேற்றுவார். பொய் சொல்லாது நிச்சயம் வரும், தாமதித்தாலும் அதற்காய் காத்திருப்பேன். பொய் சொல்லாது நிச்சயம் வரும், தாமதித்தாலும் அதற்காய் காத்திருப்பேன். காத்திருப்பேன், காத்திருப்பேன், அற்புதங்கள் பெறும் வரை காத்திருப்பேன். காத்திருப்பேன், காத்திருப்பேன், அற்புதங்கள் பெறும் வரை காத்திருப்பேன்.